கடலூர் மாவட்ட பெண்ணாடத்தில் அருகே மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை அமைச்சர் திரு சி வே கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் உள்ள கிராமப்புற மக்கள் அனைத்து துறைகளிலும் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பயன்பெறும் விதமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை பத்து இடங்களில் நடத்துவதாக திட்டமிட்டு அதில் முதல் நிகழ்ச்சியை இறையூரில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை அமைச்சர் திரு சி வே கணேசன் தலைமை தாங்கி துவங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் பேசும்பொழுது, நமது திட்டக்குடி தொகுதியில் பத்து முகாம்கள் நடைபெற இருக்கிறது. அந்த பத்து முகாம்களிலும் இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் எல்லோருக்கும் அரசினுடைய திட்டங்களை பெறுவதற்கு வாய்ப்பாக இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அன்போடு கேட்டுக் கொண்டார். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மகளிர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இதுவரைக்கும் இலவச வீட்டு மனை பட்டாக்கள் ஏறக்குறைய ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட இலவச வீட்டு மனைப்பட்டாக்களை நமது மாவட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விருதாச்சலம் கோட்டத்திற்கு உட்பட்ட திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி, விருதாச்சலம் சட்டமன்ற வட்டங்களில் பொதுமக்களிடமிருந்து அதிக இலவச வீட்டு மனை பட்டா மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படுகிறது. தங்களுக்கு தேவையான அரசினுடைய சேவைகளை பெறுவதற்கு இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மின்சார இணைப்பு, பெயர் மாற்றம், மருத்துவ காப்பீடு, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கம் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனு பொதுமக்கள் அளித்தனர். அதில் முன்னூற்று அறுபது மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செம்பியன், மாவட்ட பிரதிநிதி திரு ஆர் வேல்முருகன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் திரு கோதண்டபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் இறையூர் ஊராட்சி செயலர் திருக்குமார் நன்றி கூறினார்.
நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த ஊர்ல ஆதி திராவிட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகமாக இருந்து அவர்களுக்கெல்லாம் திட்டங்கள் முறையாக சென்று சேராமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஒரு ஸ்பெஷலா போட சொல்லி சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த இறையூர் கிராமத்தை யார் தேர்ந்தெடுத்தான்னா, நான் அவங்க தொகுதி எம்எல்ஏ இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், ஆனால் இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்தது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவங்க தான் தேர்ந்தெடுத்து இந்த ஊர்ல இதை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக நடத்தணும் அப்படின்னா, பொதுவா நீங்க அதிகமா போகக்கூடிய அலுவலகம் தாலுகா ஆபீஸ் தான் போவோம். ஏன் அப்படின்னா, பொதுவா பல வருஷமா பட்டா மாறாம இருக்கும். நம்ம தாத்தா பேர்ல இருக்கிற நிலம் நம்ம அப்பா பேர்ல வரும், அப்பா பேர்ல இருக்கிற நிலம் பையன் பேர்ல வரும். ஆனா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகி கூட தாலுகா மாறாம பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தாசில்தார் மேல வந்து உட்காருங்க, வாங்க உட்காரு, உட்காரு. அது மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆகவேதான் அது மாதிரி இருக்கணும்னா உடனே இங்க வந்து மனு கொடுத்தீங்கன்னா முப்பது நாள்ல கொடுக்கணும். ஒருத்தர் அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அவர் விவரமே இல்லாம மனு போடாம இருப்பார். எதுக்கு? முதியோர் உதவித்தொகைக்கு. இப்ப மனு கொடுத்தாருன்னா முப்பது நாள்ல அவருக்கு கொடுத்துருவோம். ஏற்கனவே முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருந்திருப்பாரு, இடையில நின்று போயிருக்கோம். அது ஏன் நின்றுச்சுன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அது மாதிரி விடுபட்டு இருந்தா அவங்களுக்கு உடனே நம்ம கொடுக்கணும். விதவை இருப்பாங்க, கணவனை இழந்த விதவைகள் இருப்பாங்க. நாம கூட ஏற்கனவே ரெண்டாயிரம் பேருக்கு விதவைகளுக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்கோம். இப்போ விரைவில் திட்டக்குடியில இருநூத்தி ஐம்பது பேருக்கு கொடுக்க போறோம். இது மாதிரி விதவைகளுக்கு பென்ஷன் கொடுக்கணும். இது மாதிரி இருக்கிறவங்கலாம் நீங்க இன்றைக்கு மனு கொடுத்தீங்கன்னா இந்த மனு வந்து அலட்சியப்படுத்தப்பட மாட்டாது. ஏன்னா இது நேரடியாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மனு வாங்கி முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். சரி, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மட்டும்தானா அப்படின்னா இல்ல, வேளாண்மை துறை இருக்கு. வேளாண்மை துறையில நிறைய உதவி செய்யறாங்க. சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறாங்க, விதை நெல் கொடுக்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க, தார்பாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கிடைக்குது அப்படின்னா யார் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் தொடர்ந்து வாங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கணும். முதலமைச்சர் நினைக்கிறாரு, எல்லா சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிட மக்கள், இப்ப மிகவும் பின்தங்கிய மக்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும், வாங்கினவங்களே வாங்கிட்டு இருக்க கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க அது மனு கொடுத்தீங்கன்னா விரைவாக முப்பது நாட்களுக்குள் உங்களுக்கு முடியும் முடியாத தீர்வு காணப்படும். கூட்டுறவுத்துறைன்னு ஒரு துறை இருக்கு.